இப்போது என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டர். இதை நான் சொல்லவே தேவையில்ல, உங்களில் பல பேருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு லைட்டர்னு, இது எப்படி வேலை செய்யுதுன்றதும் தெரிஞ்சிருக்கும். இப்போது இதுவும் ஒரு லைட்டர் தான். இதுவும் உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாது இது என்ன லைட்டரா என்ன அப்படின்னும் தெரியாது, இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதும் தெரியாது. இதுவும் ஒரு லைட்டர் தான். இந்த லைட்டர் மாதிரியே நீங்கள் இந்த லைட்டரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது கேஸில் வேலை செய்யுது, இது கரண்ட்டில் வேலை செய்யுது. இந்த ரெண்டு லைட்டரும் எப்படி வேலை செய்யுது, இதுக்குள்ளே என்ன டிஃப்ரென்ஸு, இதில் எது சிறந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பேட்டரியில் எரியக்கூடிய லைட்டர் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் மைண்டில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பேட்டரியா அது எவ்வளோ நேரம் நிற்கும், எவ்வளோ நேரம் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ இது வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிவிட்டு இது வந்து ஃபுல்லாக சார்ஜ் இறங்குற வரைக்கும் ஒரு வீடியோ ஷூட் பண்ணி நான் உங்களுக்கு இந்த பக்கம் அந்த வீடியோவை கொடுக்குறேன். அந்த வீடியோ இப்போ ஸ்டார்டிங்லேருந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம வீடியோ முடிகிற வரைக்கும் அந்த video side by side play ஆகிட்டே இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் எவ்வளோ நேரம் இந்த லைட்டர் எரியுது, கண்டினியூஸாக எவ்வளோ நேரம் எரியுது அப்படிங்கிறத. கண்டினியூஸாக இந்த லைட்டர் எரியாது, ஏன்னா இதில் கொடுத்துருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 6 செகண்ட்ஸ் தான் எரியும். அதாவது இப்படி நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம்னா ஒரு 6 செகண்ட் இல்லை 7 செகண்ட் தான் இது எரியும். அதுக்கப்புறம் இதுவே ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இதை விட்டுட்டு மறுபடியும் இப்படி அழுத்தினா தான் எரியும். ஸோ இந்த லைட்டரை நான் விட்டு விட்டு அழுத்தி அழுத்தி எவ்வளோ நேரம் இது ஃபுல்லாக எரியுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இந்த வீடியோ சைடில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நான் உங்களுக்கு அது வரைக்கும் இந்த ரெண்டு லைட்டரும் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கட்டும், அதனால் இதை சொல்கிறேன். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸ். எல்பிஜி கேஸ் இது மேலே இது எப்படி ஃபயர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது piezo electric effect. Piezo electric எஃபெக்ட்னா அதாவது ஒரு சிக்கிமுக்கி கல் ஒன்னோடு ஒன்று உரசும் போது நமக்கு நெருப்பு கிடைக்குது இல்லையா, அதே தான் இதுவும். மேலே இருக்கிற இந்த ரொட்டேட்டர், இந்த பால் இப்படி ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஸ்பார்க் உண்டாகுது. சைட் பை சைடு நம்ம அப்படியே கையால் இதை அழுத்திடுறோம். இது வந்து இந்த உள்ளே இருக்கிற இந்த வால்வை வந்து ஓப்பன் பண்ணிடுது இது இப்படி அழுத்தி பிடிக்கும்போது. ஸோ இது இப்படி உரசிட்டு அப்படியே அதே கையால் இப்படி அழுத்தும் போது இந்த லைட்டர் எரியுது. பொதுவாக லைட்டர்னாவே இந்த பிரின்சிபலில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தது. அதாவது இப்போ குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் லைட்டர்னாவே இதுதான். அதுக்கப்புறம் தான் இந்த எலக்ட்ரிக் லைட்டர்லாம் வந்தது. எலக்ட்ரிக் லைட்டரை பற்றி உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா எல்பிஜினா நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கேஸ் தான் எல்பிஜின்னு சொல்லுவாங்க, லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ். இது தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த வால்வை ஓப்பன் பண்ணும்போது இது கேஸாக மாதிரி வெளியே வந்துடும். இது வெளியே வர்றப்போ அது பாட்டுக்கு எவ்வளோ நேரம் அந்த கேஸ் உள்ளே இருக்கோ அவ்வளோ நேரத்துக்கு அது கண்டினியூஸாக எரியும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ள ஒரு பேட்டரி கொடுத்துருப்பாங்க, ஒரு சர்க்கியூட் போர்டு கொடுத்துருப்பாங்க, சுவிட்சு, அப்புறம் இந்த ரெண்டு ஒயரோட எண்டும் கொண்டு வந்து இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது ஒர்க் பண்ணுற பிரின்சிபல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஃபேஸையும் நியூட்ரலையும் ஷார்ட் பண்ணால் ஒரு ஸ்பார்க் வருது இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் வெல்டிங் கூட பண்ணுறீங்க, வெல்டிங்கில் கூட அந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் கிட்ட கொண்டு போகும்போது அந்த ஸ்பார்க் வருது. அந்த ஸ்பார்க்கை யூஸ் பண்ணி அந்த அந்த நெருப்புலேயே நம்ம வெல்டிங் பண்ணிக்கிறோம். அதுதான் இதுவும் வெல்டிங்கும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் இது வந்து வோல்டேஜ் ஹை வோல்டேஜில் இயங்கக்கூடியது, வெல்டிங் வந்து லோ வோல்டேஜில் இயங்கக்கூடியது. லோ வோல்டேஜ் ஹை கரண்ட் அது வந்து welding, high voltage low current அது வந்து இந்த லைட்டரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹை வோல்டேஜ் எப்படிப்பா கிடைக்கும்? ஒரு பேட்டரினா 3 வோல்ட்டு, 4 வோல்ட்டு, 6 வோல்ட்டு, மிஞ்சி போனால் 12 வோல்ட்டு தானே இருக்கும். எப்படி ஹை வோல்டேஜ் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இது உள்ள ஒரு சர்க்யூட் போர்டு கொடுத்துருப்பாங்க, அது வோல்டேஜ் பூஸ்டர் இருக்கும். அந்த வோல்டேஜ் பூஸ்டர் இருக்கிற சர்க்யூட் போர்டு வழியாக கரண்ட் போகும்போது இது ஹை வோல்டேஜாக நமக்கு இந்த இடத்துல கிடைக்கும். இந்த லைட்டரில் பல பேருக்கும் தெரியாத முக்கியமான விஷயம், பல பேர் நிச்சயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு கை வச்சா கை சூடாகும், கை வச்சு ஆன் பண்ணால் கை சூடாகும் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. நிச்சயமாக கிடையாது, கை சூடாகாது, பயங்கரமான ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கும். ஏன்னா இது ஷார்ட் சர்க்யூட். இந்த இடத்துல நீங்கள் கை வச்சு இதை ஆன் பண்ணீங்கன்னா உங்கள் கையால் நீங்கள் அதை ஷார்ட் பண்ணுறீங்க, பயங்கரமாக ஷாக் அடிக்கும். தயவு செய்து யாரும் இந்த இடத்துல கை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் இல்லைனாலும் மற்றவங்க மேலேயும் இந்த மாதிரி வச்சு ஆன் பண்ணுறது, விளையாடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இதில் இருக்கிறது ஹை வோல்டேஜ். இந்த ஹை வோல்டேஜ் ஷாக் அடித்தா வீக்காக இருக்கிறவங்களுக்கு மயக்கம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து லைட்டருக்காக மட்டும் பயன்படுத்துங்க, ஷாக் கொடுக்கறதுக்காகலாம் பயன்படுத்தாதீங்க. இப்போ இந்த ரெண்டு லைட்டரையும் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த ரெண்டு லைட்டர் கம்பேர் பண்ணும்போது எந்த பொருளையும் கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ரைஸை தான் கம்பேர் பண்ணோம். விலை பார்த்தீங்கன்னா இது வந்து 50 ரூபா. அது மட்டும் இல்லை, இது பிராண்டு கிளிப்பருன்றதுனால இது 50 ரூபா கொடுத்து வாங்கினா. இதே மாதிரி லோக்கலில் கிடைக்குது. லோக்கல் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபாயில உங்களுக்கு அந்த லைட்டர் கிடைக்கும். இந்த 10 ரூபா 20 ரூபா லைட்டர் வந்து அந்த போடுற பணத்துக்கு உண்மையிலே ஒர்த்தாக இருக்கும். அவ்வளோ நாள் அது யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு லைட்டர் வாங்கி போட்டிங்கன்னா அந்த லைட்டர் காலி ஆகிற வரைக்கும் பெரும்பாலான யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த லைட்டரை வந்து தொலைச்சிருப்பீங்க, இல்லை தண்ணியில் போட்டிருப்பீங்க, உடச்சிருப்பீங்க, டேமேஜ் பண்ணியிருப்பீங்க, அப்படிதான் பண்ணியிருப்பீங்களே தவிர அதில் இருக்கிற இந்த கொஞ்சமாக இருக்கிற அந்த எல்பிஜியை கூட பெரும்பாலான யாருமே ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த லைட்டர் வந்து ப்ரைஸும் கம்மி, அந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தாகவும் இருக்குது. அதே ப்ரைஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு 5 மடங்கு ப்ரைஸ் அதிகம்னு சொல்லலாம். 250 ரூபா கொடுத்து நான் அதை வாங்கியிருந்தேன். இது 250 ரூபான்றது ஸ்டாண்டர்ட் கிடையாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அரௌண்ட் 250 ருபீஸ் இது கொடுத்து வாங்கியிருந்தேன். இந்த 250 ரூபா பார்த்தீங்கன்னா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒர்த்து தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதோடைய சார்ஜில் ஃபுல் சார்ஜ் ஏற்றினா இது ஒரு 6 நிமிஷம், நம்ம 6 நிமிஷம் இல்லை 8 நிமிஷம் நம்ம கண்டினியூஸாக இதை எரிக்க முடியும். 8 நிமிஷம் யாரும் யூஸ் பண்ண போதில்ல. பட் ஸ்டில் இது வந்து போட்ட பணத்துக்கு ஒர்த்து தான். இதில் இருக்கிற முக்கியமான ஒரு டிராபேக் என்னென்னா, நீங்கள் இதை வந்து அடிக்கடி சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க, பேக்கில் தூக்கி இதை போடலாம், எடுத்துகிட்டு போகலான்னா கொஞ்சம் டவுட் தான். இதை சார்ஜ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் போகிற இடத்துல இதை சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை விட கம்பேர் பண்ணும்போது இது லைஃப் அதிகம் தான், ரொம்ப நேரம் எரியக்கூடியது தான். பட் இது வந்து ஒன்ஸ் வாங்கினீங்கன்னாவே போதும், அதுக்கு மேலே நீங்கள் இதை கவனிக்க வேண்டியதே இல்லை. இது சும்மா பேக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும், இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கணும். பட் ஸ்டில் இதோடைய லைஃப் அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே போல் கன்வீனியன்ட், எது கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கன்வீனியண்ட்டாக இருக்கும். உங்கள் பாக்கெட்டில் எங்கே வேணாலும் வச்சுட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது, இது பாக்கெட்டில் வச்சுட்டுலாம் போக முடியாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் இந்த சைஸில் இந்த எலக்ட்ரிக் லைட்டர்ஸ்லாம் வருது. பட் அதெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, 1000 ருபீஸ் கிட்ட வர மாதிரி இருக்குது. ஸோ யாரும் அவ்வளோ காசு போட்டு ஒரு லைட்டர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அடுத்து சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சேஃபா இது சேஃபா அப்படின்னு பார்த்தா இது சில இடங்கள்ல டேஞ்சராக இருக்கும், இதுவும் சில இடங்கள்ல டேஞ்சராக இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு குழந்தைங்க எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா இதால் அவங்க சுட்டுக்க தான் முடியும், சூடு வச்சுக்க தான் முடியும், வேற அதை விட அதிகமாக இதை ஒன்றும் பண்ண முடியாது. இது பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் எலக்ட்ரிக் ஷாக்கே கொடுக்க முடியும். இது அந்த வகையில் பார்த்தா இதுதான் ரொம்ப டேஞ்சர். இன்னொரு வகையில் பார்த்தா இது வந்து ரொம்ப ஹீட்டான இடங்கள்ல வச்சுட்டா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அடுப்பு மேலே வச்சுட்டீங்க, அடுப்பு மேலே வைக்க போகிறதில்ல, ஜஸ்ட் தெரியாமல் ஒரு ஹீட்டு ஒரு அயன் பாக்ஸ் மேலே ஏதோ எடுத்து இது வச்சுட்டாங்க குழந்தைங்க கொஞ்ச நேரம் ஹீட்டாக இருக்கிற இடத்துலனா இது பஸ்ட் ஆகிடும், வெடிக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இது உள்ளே இருக்கிறது எல்பிஜி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலிண்டரை நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக பார்க்குறோமோ அந்த அளவுக்கு இதையும் பாதுகாப்பாக தான் வச்சாகணும். அதே போல் இது வந்து வெடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் சேஃப்டியானது, இது கொஞ்சம் ஆபத்தானது. எப்படி பார்த்தாலும் சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் சேஃபான விஷயங்களும் இருக்குது, ரெண்டுத்துலேயும் டேஞ்சரான விஷயங்களும் இருக்குது. ஸோ சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ நான் ஒரு லைட்டர் வாங்கணும், அந்த லைட்டர் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணணும், எனக்கு எந்த லைட்டர் வாங்கினா பெஸ்ட்டு? இந்த மாதிரியான சின்ன லைட்டர்ஸ் ஒரு 10 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் கிடைக்கிற இந்த லைட்டர்ஸ் வாங்கிக்கலாமா, இல்லை 200 ரூபாயிலிருந்து ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக் லைட்டர்ஸ் வாங்கலாமா, எது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுடைய தேவையை பொறுத்து இருக்குது. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் எப்பயாவது ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவீங்க, சின்ன சின்ன யூசஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறீங்க, உடனே உடனே எப்படி சொல்கிறது கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லைட்டர் தான் பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் கண்டினியூஸாக நான் அடிக்கடி இந்த லைட்டரை வந்து ஃபயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நீங்கள் ஒரு செஃப்பாக இருக்கலாம், ஒரு சமையல் செய்யக்கூடிய ஆள் அந்த மாதிரியான இருந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து லாங் ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு சேஃப்டியாக தூரமாக இருந்து பற்ற வைக்கலாம். அதே போல் நீங்கள் அடிக்கடி நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை இது எத்தனை வாட்டி யூஸ் பண்ணாலும் இது பேட்டரியே தீர்ந்து போனாலும் மீண்டும் சார்ஜ் போட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இப்போ நான் இதுக்கு கேரண்டி கொடுக்க முடியல, பட் ஒரு 1 இயராவது வரும் அப்படின்னு இவங்க மேனுஃபேக்சர் சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா அது நீங்கள் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பண்ண ஒரு அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு மாதத்துலேயே இது காலி ஆகிடும், நீங்கள் வேறு வாங்குற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் எதுக்கு இந்த லைட்டர் வாங்கியிருக்கேன், இது வாங்கினதே போதுமே, இதை வச்சு யூஸ் பண்ணிடலாமே அப்படின்னா இதை விட அதிகமான ரொம்ப அதிகமான அட்வான்டேஜ் இதில் ஒன்று இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம் இந்த லைட்டர் வாங்குறதுக்கு. என்னதுன்னு கேட்டிங்கன்னா, பலமாக காத்தடிக்கக்கூடிய இடத்துல இந்த லைட்டர் நீங்கள் இப்படி ஆன் பண்ண பண்ண ஆஃப் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த லைட்டர் அப்படி ஆகாது. இந்த லைட்டர் வந்து நீங்கள் எவ்வளோ காற்றடிச்சாலும் லேசாக கையை வச்சு மறைச்சிக்கிட்டு எதையாவது பற்ற வச்சிங்கன்னா பக்குன்னு பற்றிக்கும். அது ஒன்று தான் இந்த லைட்டரை விட இந்த லைட்டரில் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் திங் என்னென்னா, எவ்வளோ காற்றடிச்சாலும் அந்த இடத்துல இந்த லைட்டரை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த லைட்டரையும் இந்த லைட்டரையும் காற்று இருக்கிற இடத்துலையும் காற்று இல்லாத இடத்துலையும், உதாரணத்துக்கு ஃபேன் போட்டு ஒரு தடவையும் ஃபேன் போடாமல் ஒரு தடவையும் பற்ற வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் இந்த லைட்டர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா ஓடிட்டுருக்கு. சீலிங் ஃபேனுக்கு கீழே இதை வச்சுருக்கோம். இப்போது இந்த நார்மல் லைட்டர் எரியுதான்னு பாருங்கள். சீலிங் ஃபேனுக்கு கீழே இருக்கும்போது இந்த லைட்டர் சுத்தமாக எரியவே இல்லை. நீங்கள் எத்தனை வாட்டி போட்டாலும் எரியலை. கையை மறைச்சிக்கிட்டு கூட பார்க்குறேன், இது பார்த்தீங்கன்னா சுத்தமாக எரியவே இல்லை. இந்த லைட்டரை இந்த காற்றுல வந்து நம்ம இந்த பேப்பரை பற்ற வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். சுத்தமாக இந்த பேப்பர் பற்றவே இல்லை. இந்த பேப்பரு வந்து காற்றுல எரிக்கக்கூடிய தன்மை இந்த லைட்டரில் இல்லவே இல்லை. இப்போ அடுத்து இந்த எலக்ட்ரிக் லைட்டரை வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போம். இதே பேப்பரை இதே சீலிங் ஃபேனுக்கு கீழே இந்த எலக்ட்ரிக் லைட்டரில் நம்ம பற்ற வச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு பற்றுதுன்னு. நார்மலாக காற்றுல காமிச்சு அப்படியே போட்டால் அது பற்றலை. பாருங்கள், அந்த ஸ்பார்க் உருவாகுது, அது அந்த பிளாக் கலரில் அது தீயறது நமக்கு தெரியுது. ஆனால் அது வந்து அது பற்றிக்கவே இல்லை. ஏன்னா ஃபேன் அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு, காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை லேசாக கையில் மறைச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இதை வச்சு பற்ற வச்சு பார்ப்போம். இப்போ எரியுதா அப்படின்றத பார்ப்போம். கையால் லேசாக மறைச்சிக்கிட்டு இதை பற்ற வச்சா நல்லாவே பற்றிக்கிட்டு எரியுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் காற்று இருக்கிற இடத்துல லேசாக நீங்கள் கையால் மறைச்சிக்கிட்டு எரிய வச்சிங்கன்னா இது நல்லாவே எரியும். காற்று இருக்கிற இடத்துல நம்ம நார்மல் கேஸ் லைட்டர் வந்து வேலைக்கே ஆகாது. வத்தி பட்டையெல்லாம் சுத்தமாக யூஸே பண்ண முடியாது. இப்போ அடுத்து ஃபேனே இல்லாமல் ஒரு இடத்துல இது பற்ற வச்சு பார்ப்போம். இந்த இடத்துல தான் ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக இந்த லைட்டரில் பேப்பரை பற்ற வைக்கிறதுனா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும், காற்று இல்லாத இடங்கள்ல இந்த லைட்டர் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ கேஸ் லைட்டரும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அதே போல் இப்போது நீங்கள் எலக்ட்ரிக் லைட்டர் பார்த்தீங்கன்னாலும் அது நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும். ஒரு வாட்டி பார்த்துடலாம். எலக்ட்ரிக் லைட்டரும் இதுவும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. இதில் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த எலக்ட்ரிக் லைட்டர் தான். ஏன்னா ஹேண்டில் லென்த்தாக கொடுத்ததுனால நான் பயப்படாமல் அதை பற்ற வைக்க முடிஞ்சுது.
நான் ஒரு லைட்டர் வாங்கணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா எப்போவுமே இந்த எலக்ட்ரிக் லைட்டர் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அது எல்லா இடத்துக்கும் அது யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் சார்ஜ் போட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த லைட்டர் வந்து உண்மையிலேயே நல்ல லைட்டர் தான், ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. பட்டு இதை விட இதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மற்றும் பிடிக்காத எந்த விஷயமாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.